சந்திர கிரகணத்தன்று என்னவெல்லாம் செய்யலாம், செய்யக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா? சந்திர கிரகணம் வானில் நிகழும் அற்புதமான ஓர் அறிவியல் நிகழ்வு. வான்வெளியில் சூரியனை பூமி, சந்திரன் உள்ளிட்ட கோள்கள் சுற்றி வருகின்றன. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரிய ஒளி சந்திரனை அடைய முடியாமல் பூமியால் தடுக்கப்படுகிறது. இதனால் பூமியின் நிழல் சந்திரன் மீது விழும் நிகழ்வுதான் சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. கிரகணம் என்பது மூன்று கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் குவிவதாகும். அப்படி நம் மனது குவியும் போது அல்லது ஒரு செயலை கவனித்து செய்யும் போது அது எளிதாக வெற்றி அடைவது வழக்கம். அந்த வகையில் நாம் இறைவனின் திருநாமங்களை ஜெபித்து வர நம் பாவங்கள் தொலையும். கிரகண நேரத்தில் குருவின் உபதேசம் கேட்டல், தெய்வத்தை வழிபடுதல், வேதங்கள் படித்தல், ஆன்மீக புத்தகங்களை படித்தல் என செய்ய இறைவனின் அருட்கடாட்சம் பல மடங்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். கிரகணத்தின் போது நாம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அந்த நேரத்தில் செரிப்பதற்கான செயல்பாடு வயிறுக்கு இருக்காது. அதனால் உடலுக்கு தேவையில்லாத ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படக்கூடும். சமைத்த உணவுகளில் தர்பைபில் போடுவது அவசியம். கிரகணம் தொடங்கும் முன் சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு முன்னதாகவே சாப்பிட்டு முடித்து விடுவது நல்லது. அப்போதுதான் உணவு செரிமானம் முடிந்து வயிறு தன் சமநிலையை அடைந்திருக்கும். மற்ற நாட்களில் நாம் அன்றாட பணிகளை செய்யும் போது இந்த கிரகண நேரத்திலாவது சாப்பிடாமல் இறைவனின் பெயரை சொல்லிக் கொண்டிருந்தால் நன்மை கூடும் என்பது ஐதீகம். கண்டிப்பாக உடல் உறவு வைத்துக் கொள்ளுதல் கூடாது. கிரகணம் இரவில் முடிவதால் நன்றாக உறங்கி காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கி வருவது நல்லது. இந்த சந்திர கிரகணம் யாருக்கும் கெடுதலை விளைவிக்காமல் இவ்வுலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் நன்மை தர வேண்டி இறைவனை பிரார்த்திப்போம்.